நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் பெரிய பயம். சிலருக்கு பாம்பை பார்த்தா பயம், சிலருக்கு நாயை பார்த்தா பயம், சிலருக்கு பேயை பற்றி கேள்விப்பட்டாலோ இல்லை நினச்சாலோ பயம். இப்படி இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, விவரம் தெரிஞ்ச எல்லாருக்கும், அதாவது சின்ன குழந்தைகளுக்கும் ஞானிகளுக்கும் வேணால் இல்லாமல் இருக்கலாம், ஓரளவுக்கு விவரம் தெரிந்து நாளைக்கு போகக்கூடிய வயதானவர் வரைக்கும் எல்லாருக்கும் என்ன பயம்னா எம பயம், அதாவது மரண பயம். நம்ம புராணங்களும் நம்முடைய முன்னோர்களும் என்ன சொல்லி வச்சுருக்காங்கன்னா, நம்ம அறவழியில் நடந்து நல்ல செயல்களை செய்து இறைவனை வழிபடாமல் போனால் யமபெருமான் ஒரு கரிய நிறத்தோட நல்ல முறுக்குன மீசையோட தண்டாயுதமும் திரிசூலமும் பாசக்கயிறும் வச்சுக்கிட்டு எருமக்கடால வந்து நம்ம போட்டு இழுத்துட்டு போய் இற்றைக்கும் இல்லையோ பாவி அப்படின்னு உமாபதி சிவம் போற்றி பகருடையில் சொன்னது போல, எதற்காக மனித பிறவி அப்படின்னு ஒரு பதிவில் நம்ம எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டோம். அதை செய்யாமல் இந்த மனித பிறவி கிடைத்தோம் நீ இறை வழிபாட்டில் உன்னுடைய மனதை செலுத்தாமல் இந்த உலகியல் விஷயங்கள்லேயே இருந்து அதுலேயும் அறவழியில் நடக்காம நிறைய தவறுகளை பண்ணி பாவத்தை சேர்த்துக்கிட்டியே, நீ போய் இந்த தண்டனையெல்லாம் அனுபவி அப்படின்னு கோவப்பட்டு சொல்லுவா அப்படின்னு நம்முடைய புராணங்களும் நம்முடைய முன்னோர்களும் நமக்கு சொல்லி வச்சுருக்காங்க. அதனால எல்லாருக்குமே யமனை நினச்சாலே பயம். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம உயிர் போகும்போது யமன் வந்து நம்மை தண்டிச்சிருவாங்கிற பயம். இந்த பயத்தை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஏற்கனவே இறைவன் வந்து மனித பிறவியை கொடுத்ததன் மூலமாக நமக்கு கருவி கரணங்களை கொடுத்துருக்கான். அவனை வழிபடுவதற்கு பூவும் நீரும் கொடுத்துருக்கான். அவனை பாடி பரவுவதற்கு நமக்கு வாயையும் நாவையும் கொடுத்துருக்கான். அப்படி பாடி பரவும் போது தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானே தத்துவனைன்னு சிவபெருமானை போய் அடைய முற்படுபவர்களுக்கு இன்பத்தை தர அவன் தயாரா இருக்கான். புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீருண்டுன்னு அதையும் படைச்சு வச்சிருக்கான். இப்படி எல்லாம் இருந்து அவனை வழிபாடு செய்வதன் மூலமாக நம்ம அவன் திருவடியை அடைவது முக்காலும் உறுதி. அப்படி அவன் திருவடியை அடைய போற உயிர் வந்து யமவாதனைக்கு ஆளாகாது. அங்கே யமன் வந்து நம்மை தண்டிக்கக்கூடிய நிலையில இருக்க மாட்டான். அதனால அவனுடைய கோபத்துக்கு நாம ஆளாக வேண்டியதில்லை அப்படிங்கிறத
கற்றுக்கொள்வன வாயுள நாவுள இட்டுக்கொள்வன பூவுள நீருள கற்றைச் செஞ்சடையான் உளன் நாமுளோம் எற்றுக்கோ நமனால் முனி உண்பதே.
அப்படின்னு அப்பர் பெருமான் திருமுறையில் நமக்கு அருளி செய்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, இப்படியெல்லாம் யமன் வந்து நம்மை பயமுறுத்துவான் அப்படின்னு சொன்னது போக, வழிபாட்டு நெறிக்குள்ள வந்து நாம் எதுக்காக இங்கே வந்திருக்கோம்? மானிடப் பிறவி தானும் வகுத்தது மனம் வாக்கு காயத்தினால் ஆனிடத்தைந்தாடும் அரண்பணிக்காக அன்றோ அப்படின்னு சித்தியாரில் சொன்னது போல, இந்த மானிடப் பிறவியில பூவும் நீரும் கொண்டு இறைவனை பாடி பரவி வழிபாடு செய்த உயிர் இறைவன் திருவடியை அடையப் போவது முக்காலமும் திண்ணம். அப்படி ஒருவேளை யமன் வந்து வழி தவறி வந்துட்டா கூட அவனையே நம்ம மிரட்டி துரத்தி விட்டுறலாம். அவன் வந்து தண்டாயுதம் திரிசூலமும் தூக்கிட்டு நம்மளை தாக்க வந்தான்னா அதை ரெண்டையும் கீழே விழும்படியா அவனை தாக்கி கீழே தள்ளி அவனை வெட்டிடுவேன், நீ கொஞ்சம் என் பக்கத்தில் வந்து பாரு. ஏன்னா செந்திலாண்டவர் முருகப்பெருமான் கொடுத்த ஞான அவிரோத சுடர் வாழ். அதாவது நாம் எதுக்காக வந்திருக்கோம், இந்த பிறவி எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு உள்ளவாறு உணர்த்தி, பாசஞானத்தாலும் பசுஞானத்தாலும் பார்ப்பரிய பரம்பரனை பதிஞானத்தாலே நேசமுடும் உள்ளத்தை நாடணும் அப்படின்னு நம்முடைய சாத்திரங்கள் சொன்னதன்படி நடந்தோன்னா அந்த யமனையே நம்ம மிரட்டிடலாம் அப்படிங்கிறத.
தண்டாயுதமும் திரிசூலமும் விழத் தாக்கி உன்னை திண்டாட வெட்டி விழவிடுவேன் செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என் அவிரோத ஞானச் சுடர் வடிவாள் கண்டாயடா அந்தகா வந்து பார் சற்றென் கை கிட்டவே.
அந்த முருகப்பெருமான் குருவாக வந்து எனக்கு உண்மை ஞானத்தை உபதேசித்ததன் மூலம் அதன்படி நான் நடப்பதனால் எனக்கு யமவாதனை என்றுமே ஏற்படாது. நான் இறைவன் திருவடியை சென்று அடையும் பக்குவத்தை இறைவன் குருமுகமாக எனக்கு உணர்த்தி விட்டான். அதையும் மீறி நீ வந்தேன்னா நீ முடிஞ்சா என் கிட்டக்க வந்து பார், உன்னை என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு யமனையே நாம மிரட்டக்கூடிய ஒரு நிலை நமக்கு குரு அருளால் திருவுருளால் உருவாகும் அப்படின்னு சொல்றார். அப்ப யமனுக்கு பயந்த காலம் போக யமனையே பயப்பட வைக்கக்கூடிய காலமும் நமக்கு வாய்க்கும். எப்போ? இறைவனை பாடி பரவி அவனை வழிபாடு செய்வதன் மூலமாக அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. அதனால உலகியல் விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு இருக்கும் போதே இதெல்லாம் நிலையானதில்லை, நிலையான இறை இன்பம் முக்தி இன்பம் ஒன்று இருக்கு, அதை அடைவதற்காகத்தான் நாம் இங்கே வந்திருக்கோங்கிறத உள்ளவாறு உணர்ந்து குருநாதர் காட்டிய வழியில் அவனை சென்று அடைந்தால் நமக்கு ஒருபோதும் யமனை பற்றிய பயம் இருக்காது. சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா.